வேல்மாண்ட் வேலன் பதிகம். வேல்மாண்டில் நின்றருளும் வேலன் அவன்தான், வேண்டிடுவோர் மனம் குளிர ஆசி புரிந்தான். மால்மருகன் அவனழகு காட்சியினைத்தான், மனம் உருகி பாடிவிட்டால் மகிழ்ச்சி நலம்தான். மலையேறி நடந்து வந்தால் மன்னன் இருக்கின்றான், மயிலோடு வேல் பிடித்து ஆட்சி செய்கிறான். அலையலையாய் அடியவரை பார்த்து மகிழ்கிறான், அண்டியவர் வாழ்வுயர ஏற்றம் தருகிறான். தைப்பூச நாளினிலே காவடி சுமப்போம், தமிழாலே பாடியவன் திருவடி தொழுவோம். எப்பொழுதும் வேலனையே சிந்தையில் வைப்போம், எழிலான சரவணபவ மந்திரம் சொல்வோம். சுப்பையா என்றழைத்தால் சோதனை விலகும், சண்முகத்தை உச்சரித்தால் சாதனை பெருகும். முப்பொழுதும் அவன் பெயரே தாரகமாகும், முருகிருக்கும் கோயிலங்கள் தாயகமாகும். பழனிமலை மேலிருக்கும் பாலன் அவன்தான், பறந்து வரும் மயிலேறி உலகை அளந்தான். அழகான மலையிதனின் அதிசயம் கண்டான், அதனாலே மேல்மா வேல்மாண்டில் கோயிலும் கொண்டான். கழனி வயல் இயற்கையோடு பேசி கழிப்பான், கடல் தாண்டும் பக்தருக்கும் காவல் இருப்பான். தொழில் தேடி வருபவர்க்கு தோழன் அவன்தான், தொன்று தொட்டே உறவதனால் தோள்கள் கொடுப்பான். பூப்பெடுத்து மாலை கட்டி பூசைகள் செய்வோம், பூலோகம் முழுவதிலும் கோயில் அமைப்போம். கூவி வரும் குயிலழைத்து பாடிட கேட்போம், கோலமையில் ஆடிடத்தான் கும்பிட்டு மகிழ்வோம். சேவற்கொடி செந்திலுக்கு விரதம் இருப்போம், தேன் தினை மாப்பழம் எடுத்து அமுது படைப்போம். பாவடிகள் தான் படித்து வேண்டுதல் சொல்வோம், பார்த்திடுவான் அருள் சுரப்பான் வேறென்ன வேண்டும். கற்பூரம் கமழ் தீபம் கார்த்திகை பாலா, காட்டி உனை வழிபடுவோம் சர்க்குருநாதா. மேற்கெழுந்த சூரியனே மின்னிடும் வேலா, மேகமழை போல் இறங்கி அருள் தரவாவா.
அற்புதந்தான் உன்னருளால் கூடுது நன்மை, அனுதினமும் வாழ்க்கை வளம் பெருகுது உண்மை. பொற்பதங்கள் பணிந்து விட்டோம் புகழென உம்மை, போற்றி போற்றி வேல் முருகா காத்திடு எம்மை. இயற்றியவர் மீ.என்.மணிகண்டன்.